கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. என்ன காரணம்னு தெரில, சரியாகவே வியூஸ் போக மாட்டேங்குது. ப்ளீஸ் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி வந்து, இங்கே பாரு, நீ மண்டபத்துக்கு மாறு வேஷத்தில் வந்ததுலேருந்து எல்லா விஷயமும் கண்டுபிடிச்சிட்டேன், எதுக்காக தேவையில்லாமல் வந்து இப்போ சண்முகத்துக்கு இப்படி வந்து பண்ண அப்படிங்கிறப்ப, என்ன பண்ணுறது, உன் பொண்டாட்டிக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்குது, ஆனால் ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட தப்பிச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ தான் வந்து செஞ்சேங்கிற விஷயத்தை நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன், மரியாதையாக வா, வந்துட்டு உள்ளே போய் இரு அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்றாங்க. அதெல்லாம் வர முடியாது அப்படின்னப்ப, உன்னால் வந்து நிரூபிக்க முடியுமா, நான் தான் வந்தேன்னுங்கிறத எப்படி உனக்கு வேணால் தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ இப்படிலாம் உளருவன்னு தெரிஞ்சு தான் இந்த பக்கம் மயில் வந்து ஏற்கனவே வந்து வீடியோ எடுத்துட்டான் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இங்கே அதிகாரியை பார்க்குறதுக்கு வந்தோடனே, எதுக்காக இவ்வளோ அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சார் எல்லா பிரச்சனையும் காரணம் இவ தான், என் பாட்டியை முதல்ல வந்து வெளியில் அனுப்புங்க, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப மண்டபத்தில் இருக்க சிசிடிவியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே, நீ மாட்டுக்கும் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிவிட்டு வெளியில் வந்து சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கியா, முதல்ல வந்து இவளை உள்ளே தூக்கி வைங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாயா வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி நல்ல வேலை காரியம் பண்ணியிருக்கீங்க, ஒருத்தர் வந்து நல்லது செய்கிறவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் கையெழுத்தை போட்டுட்டு தயவு செஞ்சு தாராளமாக உங்கள் பாட்டியை நீங்கள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இதை தானே சார் நான் முதலையே சொன்னேன் அப்படின்னு மயில் வந்து சொன்னப்ப, என்னப்பா பண்ணுறது, சூழ்நிலை அந்த மாதிரி அவங்கள வந்து சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டியை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா கரெக்டாக வந்து ராஜராஜனுக்கும் ரேவதிக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து பிடிச்சாச்சு, எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு அப்படின்னு. ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தான் அப்படின்னு ரேவதி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அவள் வந்து ஒன்றை தான் வந்து பழி வாங்குறதுக்காக வந்து மண்டபத்துக்கு வந்திருக்கா, யார் செஞ்ச புண்ணியமோ நல்ல நேரம் உனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி, சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் இப்படி வந்து தேவையில்லாமல் வந்து இப்படி கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு, சரி இப்போ துர்கா என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, துர்காவை நாளை காலையில் போய் பார்க்கணும், அவள் வந்து தனியாக அந்த வீட்டில் துர்காவும் நவீனும் இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு நம்ம குடும்பமாக எல்லோரும் போய் வந்து துர்கா நவீனை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும். அப்போ தான் இந்த பக்கம் செம கோவத்தில் வந்து அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்டேஷனில் வந்து என்ன தைரியம் இருந்தால் என்னை வந்து மறுபடியும் வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து மாட்டி விட்டுருப்ப, உன்னை நான் சும்மா விடமாட்டேன், என் மகேஷ்க்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலை இப்போ வரைக்கும், நீ எதையும் சொல்லாமல் ஒவ்வொரு விஷயமா என்கிட்டேருந்து மறைச்சி எங்க என்னை புத்திசாலித்தனமாக ஏமாற்றி தப்பிக்க வச்சுட்டல்ல இந்த ரேவதியை, இருந்தாலும் உனக்கு வந்து நான் இந்த மாயா யாருங்கிறத வந்து காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக சிவனாண்டி வராங்க. சிவனாண்டி வந்தோடனே சிவனாண்டி கிட்ட வந்து என்னாச்சு அப்படிங்கிறப்ப, வேறு என்ன பண்ணுறது, இந்த முத்துவேல் உங்கள் சித்தப்பா வந்து தள்ளி விட்டதுனால தான் எல்லாமே வந்து பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு. அதுக்குள்ளே நீ எப்படி மாட்டின அப்படிங்கிறப்ப, வேறு யார், அந்த டிரைவர் பையன் தான் வந்து என்னை கையும் களவுமா வந்து பிடிச்சிட்டான் ஆதாரத்தோட அப்படின்னு சொன்னோன்னா, மகேஷ் வேறு வந்து எங்கே இருக்கான்னு தெரியலை, அவனை வச்சு என்னை வந்து மடக்கிட்டாங்க அப்படின்னு.